வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சாவாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Nee naan kaadhal சீரியல் மூலயமா Tamil ரசிகர்களிடையே ரொம்பவும் ஃபேவரட்டான சீரியல் நடிகராக மாறினவர் தான் raghav. இவரோட உண்மையான பெயர் prem jacob. இவருக்கு தான் இன்றைக்கி கிராண்டாக கேரளாவில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த திருமண புகைப்படங்களை தான் தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போது prem jacob அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. prem jacob அவர்கள் swasikaன்ற பிரபல நடிகையை தான் காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த திருமணம் திருவனந்தபுரத்தில் ரொம்பவும் கோலாகலமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி முன்னிலையில் நடந்திருக்கு. 2020ஆம் ஆண்டுலேருந்து இருவரும் காதலிச்சிட்டு வந்தாங்க. இதை ரொம்பவும் சீக்ரெட்டாக வச்சுட்டு வந்த இவங்க இருவருமே தங்களோட பெற்றோர்கள்ட்ட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இரு பெற்றோர்களுமே சம்மதிச்ச நிலையில் இன்றைக்கி இந்த திருமணம் நடந்திருக்கு. இதை பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் prem jacob அவர்கள் பதிவிடும்போது, ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றிணைஞ்சிட்டோம், லைஃப் பார்ட்னராக இனி வாழ்நாள் முழுக்க இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. prem jacob swasika இருவருக்குமே Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். பல பிரபலங்களும் ரசிகர்களுமே இப்போ சோசியல் மீடியாவில் தொடர்ந்து prem jacob swasika அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை எங்களோட சேனல் கீழே கமெண்டில் தெரிவிச்சிடுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.